வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே அமெரிக்க பங்குகள் ஒரு 2, 3 பங்குகள பற்றியும் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அண்ட் இந்த ஃபோக்கஸ் பண்ண பங்குகள் தான். ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல ஸோ நம்ம மார்க்கெட்ல எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ வித்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. சில பங்குகள்ல விற்பனையாளரா இருக்காங்க. சில இடத்துல பயர்ஸாவும் வந்து இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கடந்த ஒரு 3 மாதங்கள்ல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, சில பங்குகள்ல எஃப்ஐஐஸ் வந்து விற்பனையாளராகவே தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட பங்கு என்ன பங்குனா, நண்பர்கள் வந்து அதிகமாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த சோனா பிஎல்டபிள்யூ இந்த பங்குல வந்து எஃப்ஐஐஸ் அதிகமாக வந்து வித்திருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. கிட்டத்தட்ட 3 மாசத்துல அவங்களுடைய ஷேர் ஹோல்டிங்கை ஒரு 30% வந்து குறைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பிஎன்பி ஹவுசிங் ஃபினான்ஸில் ஒரு பிளாக் டீல் நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன். மேபி அதுவாக தான் இருக்கும். ஸோ அந்த செய்தி எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. மேபி செக் பண்ணி பார்த்தா எனக்கு தெரிஞ்சிடும். ஸோ பிஎன்பி ஹவுசிங் ஃபினான்ஸில் இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம், எஃப்ஐஐஸ் ஹோல்டிங் வந்து கொஞ்சம் குறைவதற்கு. பட் சோனா பிஎல்டபிள்யூவில் தான் மெயினாக வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த சோனா பிஎல்டபிள்யூவில் கொஞ்சம் இந்த வாரிசு இஷ்யூ பார்த்திங்கன்னா ஓடிட்டு இருக்குது. அது ஒரு பெரிய தலைவலி. பட் இந்த காலாண்டில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. குறிப்பாக நார்த் அமெரிக்காவில் இன்னும் அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டும் சோனா பிஎல்டபிள்யூ வந்து சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஸோ அதை பற்றியும் ஒரு செய்தி இருக்குது. அங்கே எலக்ட்ரிக் கம்பெனிஸ், அதாவது இந்த இவி வெஹிக்கிள் தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸோட நிலைமை கரண்ட்டாக என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அடுத்து வீடியோவோட எண்ணில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த சோனா பிஎல்டபிள்யூவை விட மதர்சன் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் சாய்ஸ். பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரெண்டுமே வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுக்கல. ஸோ ரெண்டும் வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி இப்போ வேல்யூவேஷன் அப்படிங்கிறத விட இந்த சோனா பிஎல்டபிள்யூவில் இருக்கிறது இந்த குடும்ப பிரச்சனை தான். ஸோ லாஸ்ட் டைம் பார்க்கும்போது இந்த சோனா பிஎல்டபிள்யூ ஒரு சப்போர்ட்டுக்கு வந்துச்சு. அப்போ நம்ம இதை பற்றி என்ன டிஸ்கஸ் பண்ணோம்னா, ஸோ இந்த சோனா பிஎல்டபிள்யூ வந்து நம்ம ஒரு லாங் டேர்முக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை விட ஒரு குறிப்பிட்ட ஷார்ட் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா டெக்னிக்கல் லெவலில் ஸோ இந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பேசியிருந்தோம். பட் இருந்தாலும் இதை வந்து நான்லாம் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா நான் பதில் கொடுத்துருந்தேன். இந்த இடத்துல நான் ஃபோக்கஸ் பண்ணல. பட் இருந்தாலும் இந்த பங்கு ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. 415 ரூபா கிட்ட இருந்தது 491 ரூபா கிட்ட இருக்குது. ஸோ அருமையான ஒரு பேட்டர்ன் போடுது அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ மேபி இந்த இடத்துல எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் இருந்ததுன்னா கூட அக்யூமுலேட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். பட் கொஞ்சம் இஷ்யூ போயிட்டுருக்கு. கூடவே இந்த ஈவிலையும் சில இஷ்யூ வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதனால் இந்த பங்கு பக்கம் இப்போதைக்கு வந்து என்னால் கவனம் செலுத்த முடியாது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். பட் இதெல்லாம் வந்து சில முக்கியமான ஒரு பங்கு தான். ஸோ சைனாவில் பார்க்கும்போது ஒரு ஃபேக்ட்ரி போடுறதாகவும் ஒரு செய்தியெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம். இதெல்லாம் நல்ல செய்தி இது சோனா பிஎல்டபிள்யூவில் பொறுத்த வரைக்கும். பட் இன்னும் சைனாவில் எந்த விதமான ஆக்டிவிட்டியும் பண்ணலை. ஸோ விரைவில் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் சோனா பிஎல்டபிள்யூ கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பராக் பரிக் இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா சில பங்குகளை வாங்கியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ சில குறிப்பிட்ட பங்குகள் என்னென்ன பங்குகள்னு பார்த்தா, ஸோ ஒரு 10 ஸ்டாக் இருக்குது. ITC, HDFC, ICICI, Cipla, doctor Reddy, EID Parry, Mahindra, Power Grid and Zydus இந்த மாதிரி பங்குகள்ல அவங்களுடைய பங்குகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்த் அப்படின்னு பார்த்தா ஐடிசி ஒர்த் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெட்டிகார் ஒர்த் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் ரெட்டிகார் கொஞ்சம் வந்து ஒரு கரெக்ஷன் வந்து கொடுக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ரொம்பலாம் வேண்டாம், ஒரு 1100 ஏன்னா லாஸ்ட் டைம் அந்த இடத்துல தான் அக்யூமுலேட் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கு கீழே வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வரலைனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா இன்னும் கனடாவில் வரக்கூடிய அப்ரூவலுக்கு டிலே ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. ஒரு 6லேருந்து 10 மாதங்கள் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் காலாண்டு ரிசல்ட்டும் கொஞ்சம் இதே மாதிரி கன்சாலிடேஷனாக தான் ரெட்டிக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் எனக்கு இல்லை. அதனால் இன்னும் ஒரு காலாண்டில் எங்கேயும் இந்த பங்கு போயிடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மார்க்கெட்டும் இப்படியே தான் ஊஞ்சலாடிட்டு இருக்கு. அதனால் நான் இந்த இடத்துல அவசரப்படாமல் தான் வேலையை வந்து பண்ணுவேன். பட் டாக்டர் ரெட்டி ஒரு ஒர்த்து தான் இந்த பராக் பரிக் பண்ண ஒரு விஷயத்தில். மற்ற பங்குகள் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இவங்க எப்படியோ மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டு. ஸோ இந்த பங்குகளும் பார்க்கும்போது வேல்யூவேஷன் இதெல்லாம் தாண்டி ஒரு ஏற்ற இறக்கத்தை கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வாங்குவான், இவன் நாளைக்கு விற்பான். பட் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறது நமக்கு இவன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ அதனால் இந்த பங்குகளை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்தது இன்றைக்கி கூட ஒரு கமெண்ட் வந்து நான் பார்த்தேன். என்னென்னா, ஸோ HDFC பேங்க்கில் ஒரு 30% லாபத்தில் இருக்குது, இதை வந்து நான் வித்துடலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதே நானும் பார்த்தீங்கன்னா HDFC பேங்க்கை வந்து அக்யூமுலேட் பண்ணியிருந்தேன் ஒரு டைமில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து HDFC பேங்க்கோட பிக்சர் பார்த்தீங்கன்னா நம்ம தம்ப்நெயிலில் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ பல நண்பர்கள் அப்போ கூட வந்து கேட்டிருந்தாங்க, என்னங்க தினமும் உங்களோட தம்ப்நெயிலில் HDFC bank இருந்துகிட்டே இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அந்த டைமில் தொடர்ந்து வந்து அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருந்தேன், தொடர்ந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிட்டே இருந்தது. ஸோ அதனால் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ இந்த HDFC பேங்க்கோட இமேஜ் ஏதாச்சும் தம்ப்நெயிலில் பார்த்து நீங்கள் கடைசியாக பார்த்தே ரொம்ப நாட்கள் இருக்கும். ஏன்னா இதை பற்றி நம்ம அவ்வளோக்கா டிஸ்கஸ் பண்ணுறதில்லை. ஏன்னா டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு, ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கேப்சர் பண்ணி முடிச்சாச்சு, இதை அதோட பார்த்தீங்கன்னா நம்ம மறந்தும் செஞ்சாச்சு. ஸோ இப்போ இந்த பேங்க்கில் ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் தான் இருக்கேன். பட் நான் வாங்கின இடத்துல இதோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேல்யூவேஷன். அது மட்டும் இல்லைங்க, HDFC bank வந்து ஏன் நமக்கு அந்த ஒரு இடத்துல கிடச்சிது, ரொம்ப நாளாக பர்ஃபார்ம் பண்ணாத இடத்துல கிடச்சிதுன்னு பார்த்தா, ஸோ இந்த ஹவுசிங் ஃபினான்ஸை வந்து மெர்ஜ் பண்ணியிருந்தாங்க HDFC பேங்க்கில். ஸோ இந்த அதனால் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், இந்த கிரெடிட் ரேஷியோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப உயர்ந்திருந்தது. இதன் காரணமாக அவங்களால புது லோன்ஸை வந்து கொடுக்க முடியல. ஸோ எதிர்பார்த்த ஒரு வளர்ச்சி இல்லை. அந்த டைமில் தான் நம்ம ICICI bank பார்த்திங்கன்னா அபாரமான ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு இருந்தது. பட் இப்போது அதெல்லாம் ஓர்ஸ் பண்ணி HDFC bank பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்றாங்க. இந்த டைமில் 20% 30% ரிட்டர்னோட நான் வெளியே போவேனான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து இந்த இடத்துல இருந்து நான் வெளியே போக மாட்டேன். ஸோ இதை நான் வாங்கும்போது ப்ரைஸ் டு புக் பாருங்கள். ஸோ என்ன ஒரு ரேஞ்சில் இருந்ததுன்ட்டு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இல்லை 2.5க்கு கீழே தான் வந்து இருந்தது HDFC bank. இப்போ கரண்ட்டாக ஒரு 2.7 ஒரு 2.8 கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு மதிப்பு தான் இவ்வளோ பெரிய ஒரு பேங்க்குக்கு. ஸோ இந்த வேல்யூவேஷன் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வேல்யூவேஷனை தான் நான் பார்க்குறேன். ஸோ இன்னும் ஒரு ப்ரீமியம் வேல்யூவேஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த ப்ரைஸ் டு புக் பார்த்தீங்கன்னா அப்படியே உயர்ந்துட்டே போகும்ட்டு இல்லை. ஸோ பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து திரும்ப வந்து ரீகெயின் ஆகும்போது ஸோ இதோட புக் வேல்யூவும் திரும்ப வளர்ச்சியை நோக்கி வந்து போகும். ஸோ அப்போவும் பங்கோட ஒரு ஏற்றம் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இன்னும் ஒரு 2 வருடங்களில் HDFC bank நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பான். ஸோ இந்த மாதிரி பேங்க்கை திரும்ப வந்து நம்ம ஒரு நல்ல ரேட்டில் பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டவுட்டான ஒரு விஷயம்தான். எனக்கு கிட்டத்தட்ட 5 வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த HDFC bank ஒரு மிகப்பெரிய ஒரு கன்சாலிடேஷனில் இருந்தது. ஸோ அந்த கன்சாலிடேஷனை பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஸோ அந்த பயன் நமக்கு கிடைக்கணும்னா நீண்ட காலத்துக்கு நம்ம ஹோல்டு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அதை மட்டும் வந்து ஞாபகத்தில் வந்து வச்சுக்கோங்க. பட் டிசிஷன் உங்களோடது, விற்கணும்னா தாராளமாக வந்து விற்றுக்கலாம். என்னோட ஒரு ஐடியா என்ன அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த HDFC bank நம்ம பல நண்பர்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் இதை டிஸ்கஸ் பண்ணனால இந்த தகவல் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது பாரதி ஏர்டெல். ஸோ இந்த பங்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஒரு பங்கு. இப்போ என்ன நடக்குதுன்னா பர்ஃபார்மன்ஸ் நடக்க நடக்க அவங்களுடைய ஒரு ப்ரொமோட்டர் குரூப் சிங்டெல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வித்துட்டே வந்துட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி பார்க்கும்போது நேற்று ஒரு 10,000 கோடி 10,195 கோடிக்கு பங்குகளை விற்றுருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. 0.8% ஸ்டேக்கை வந்து விற்றுருக்காங்க. ஸோ சிங்டெல் பார்க்கும்போது டேரெக்டாக ஒரு 7.5% ஸ்டேக்கை ஓன் பண்ணுறாங்க. இன்டெரக்டாக பார்க்கும்போது ஒரு 20% ஸ்டேக்கை ஓன் பண்ணுறதாகவும் ஒரு டேட்டா வந்துருக்கு. டோட்டலாக ஒரு 27.5% பங்குகளை ஏர்டெல்ல வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டில் ஏர்டெல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீக்கில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது ஸோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓலாக்கு தான். ஸோ ஓலாக்கு இதை விட ஒரு கேவலமான ஒரு விஷயம் வேறு எதுவுமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் சும்மா பஜாஜ் ஆட்டோ, டிவிஎஸ் மோட்டார் போன்ற நிறுவனங்கள் கூட அவங்களோட போட்டியில் வந்து பின்தங்குனாங்க, 3வது இடத்துக்கு வந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏத்தரும் பார்த்தீங்கன்னா ஓலாவை தூக்கி சாப்பிட்டுட்டு மேலே போயிட்டான். இப்போது என்ன நடந்திருக்குன்னா கிரீவ்ஸ் எலக்ட்ரிக், ஸோ இந்த கிரீவ்ஸ் காட்டனோட சப்சிடரி, இந்த கிரீவ்ஸ் எலக்ட்ரிக் பார்த்தீங்கன்னா ஓலாவை வந்து பீட் பண்ணிட்டாங்க இந்த நவம்பர் மாதம். இதை விட ஒரு மானபங்கம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ட்டு எனக்கு தெரில. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறுவனம் வந்து எதையுமே பொருட்படுத்தாத ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. குறிப்பாக நிறுவனத்தோட செயல்பாடு ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்குது. ரீசன் ஸோ அவங்களுடைய சர்வீஸ் வந்து நல்லா இல்லை. பட் இப்போ ஏதோ வந்து சர்வீஸ்க்கு ஸோ சில ஐபர் சர்வீஸ் ஸ்டேஷனெல்லாம் வந்து நாங்கள் ஏற்படுத்த போகிறோம் அப்படி இப்படின்னு வந்து சொன்னாலும் கூட ஸோ இவன் வந்து சரியாக மார்க்கெட் பண்ண மாட்டேங்கிறான் அப்படிங்கிறத நான் உடச்சி சொல்லுவேன். பிஸ்னஸை பிஸ்னஸாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ மார்க்கெட்டிங் ரொம்ப கம்மி. ஸோ எந்த அளவுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் வருதோ அதை அப்படியே வந்து பாசிட்டிவாக திருப்புறதுக்கான ஒரு வித்தை நிறுவனத்தோட தலைவருக்கு வந்து தெரியாமல் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பல ப்ராடக்ட் நீங்கள் உதாரணத்துக்கு நினச்சி பாருங்கள், நான் 22க்கு முன்னாடி நினைக்கிறேன், 2வோ இல்லை அதுக்கு முன்னாடியோ ஸோ மேகி வந்து தடை பண்ணாங்க. நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேகியை சாப்பிட்டா இதாயிரும்னாங்க, அதாயிரும்னாங்கன்னு சொல்லிட்டு மேகியை விற்கக்கூடாதுன்ட்டு தடை பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறமே மேகி திரும்ப வந்து விற்பனைக்கு வந்துருச்சு. ஸோ ஹெல்த் இஷ்யூலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து விளம்பரம் பண்ண ஆரம்பித்தாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா மக்கள் மறந்துட்டு மேகியை சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோட நிர்வாக திறமை அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் அந்த நிர்வாக திறமை ஓலால இருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஓலால சுத்தமாக இல்லை அப்படிங்கிறத நான் உடச்சி சொல்லுவேன். டெஃபினட்டாக ஒரு கம்பெனி மார்க்கெட்டிங்க்கு காசு வந்து ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அவனை வந்து தப்பாக பேசுகிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸோ இவன் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ப்ரொமோட் பண்ணுவானுங்க. யூடியூப்லலாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லா நிறுவனங்களும் இதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. வெளியே தெரியுறதில்ல, பட் எல்லா நிறுவனங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஓலாவும் வந்து பண்ணணும். ஸோ ஏதாச்சும் ஒரு யூடியூபர் பார்த்தீங்கன்னா ஓலா நல்லா இருக்கு ஆ ஊன்னு சொல்லி பேசுகிறாங்களோன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயும் வந்து பேச மாட்டாங்க. மேபி இப்போ ஏதாச்சும் 1-2 பேர் பேசலாம், அவங்களுக்கு வந்து காசு கொடுத்துருக்கலாம். ஆனால் பெரிதளவுக்கு வந்து இவங்க இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணாத ஒரு நாள் தான். ஸோ இவங்களை பற்றியான நெகட்டிவ் இம்பேக்ட் மட்டுமே சோஷியல் மீடியாவில் பரவி இவங்களுடைய சேல்ஸை பார்த்தீங்கன்னா படுகொலைக்கு வந்து தள்ளிருச்சு. ஸோ இப்போது கிரீவ்ஸ் எலக்ட்ரிக்கும் வந்து இந்த ஓலா நிறுவனத்தை முந்தி முன்னாடி இடத்துக்கு வந்திருக்கு. பட் இந்த பங்கு இப்படியே ஒரு நிலைமை வந்து தொடர்ந்து இருந்ததுன்னா ஒருவேளை இந்த பங்கோட விலை 10 ரூபாய்க்கு போகலாம், இல்லை 20 ரூபாய்க்கு கூட போனாலும் போகலாம். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது இந்த ஓலாலன்ட்டு. பட் இந்த வண்டி நான் வச்சுருக்கேன், உண்மையிலேயே எனக்கு இந்த வண்டியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இதை வந்து நான் சொல்லி எந்த ஒரு யூஸும் இல்லை, நான் சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை. ஸோ நான் வச்சிருக்கிறனால தான் வந்து சொல்கிறேன். பட் இந்த கம்பெனியோட ஓனர் ஏதாச்சும் ஒன்று பண்ணுறானான்னு கேட்டால் சுத்த வேஸ்ட் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் உடச்சி வந்து சொல்லுவேன். நீங்களும் அதுதான் நான் நினைப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லை, நிறைய ஓலா ஓனர் இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட கூட விசாரிச்சு பாருங்கள். நான் நிறைய பேர்கிட்ட வந்து விசாரிச்சிருக்கேன். ஸோ வண்டி உங்களுக்கு என்னென்ன பஞ்சாயத்தை இழுத்து விட்டுருக்கு அப்படின்ட்டு. ஸோ மோஸ்ட்டாக வச்சிருக்கிறவங்களாம் எங்கிட்ட எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்து பண்ணலை. பட் இருந்தாலும் நிறுவனத்தோட செயல்பாடு சுத்த டம்மியாக இருக்குது. ஸோ இதை இவங்க இம்ப்ரூவ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது ஸோ இந்த மகேந்திரா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த மகேந்திராவோட SML Mahindra இந்த நிறுவனத்தை இப்போ தான் ரீசெண்டாக அக்யூர் பண்ணி முடித்தாங்க. ஸோ இவங்களுடைய சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 36% இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 995 யூனிட் வந்து விற்றுருக்காங்க. மகேந்திரா கனரக வாகனங்கள் எவ்வளோ விற்றுருக்காங்கன்னு பார்த்தா ஒரு 2000 வண்டிக்கிட்ட வந்து விற்றுருந்தாங்க. இப்போ இது ஒரு 995 வண்டிக்கிட்ட விற்றுருக்காங்க. ஸோ அதேமாதிரி ப்ரொடக்ஷன் பார்க்கும்போதும் உயர்ந்திருக்கிறதா டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. 1200 யூனிட் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் நடந்திருக்கிறதாவும் டேட்டா வந்திருக்கு. ஸோ பார்ப்போம், மகேந்திரா வாங்கியிருக்காங்க, இதை இங்கிருந்து மேல் நோக்கி கொண்டு வருவாங்களான்ட்டு. ஸோ மகேந்திராவோட ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் மகேந்திரா நிறுவனத்தோட பர்ஃபார்மன்ஸை அடிச்சுக்கவே முடியாது. ஸோ ஒரு பக்கம் டிராக்டரையும் வந்து நல்லா விற்று தள்ளிட்டு இருக்காங்க. எஸ்யூவியில் நம்பர் 1 இடத்துல இருக்காங்க, கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த கனரக வாகனங்களையும் பெரிய அளவுக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த பெரிய கனரக வாகனங்களில் தான் அவங்களுடைய செயல்பாடு சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. நீங்கள் லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த எலக்ட்ரிக் அந்த 3 வீலர் சேல்ஸை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இன்னும் மார்க்கெட் லீடராக இருக்கக்கூடியது மகேந்திரா நிறுவனமாக தான் இருக்குது. ஒரு காலத்தில் டாட்டா இருந்தாங்க, டாடா ஏஸ் போன்ற வண்டிகளை விற்று நம்பர் 1 பொசிஷனில் இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் உடச்செறிஞ்சிட்டு மகேந்திரா பார்த்தீங்கன்னா இந்த லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டில் நம்பர் 1க்கு வந்து மாறினாங்க. ஸோ இதுலேயும் ஓரளவு பர்ஃபார்மன்ஸை கொண்டு வருவாங்க. பட் சீக்கிரம் கொண்டு வருவாங்களாங்கிறது கேள்விக்குறியான விஷயம். நாளடைவில் வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸ் கூடும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது பஜாஜ் ஆட்டோ கிட்ட இருந்த ஒரு அப்டேட். பஜாஜ் ஆட்டோ ரிசல்ட் வந்திருந்தது, ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பஜாஜ் ஆட்டோ பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வெஹிக்கிள்ஸை வந்து நாங்கள் டிஸ்கண்டினியூ பண்ண மாட்டோம், ஸோ தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புவர் ஆகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த அக்டோபர் மாதத்தில் இவங்களுடைய சேல்ஸு 65% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. குறிப்பாக இந்த சிஎன்ஜி வண்டியோட சேல்ஸ் தான் டிக்ளைன் ஆயிருக்கு. இதெல்லாம் காரணம் வச்சு நாங்கள் கண்டிப்பாக அதை வந்து டிஸ்கண்டினியூ பண்ண மாட்டோம், தொடர்ந்து விற்போம் அப்படின்ட்டு உறுதி அளிச்சிருக்காங்க. பட் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இவங்க ஸ்கூட்டர் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டரில் கண்டிப்பாக சிஎன்ஜியை வந்து இன்னும் சில நாட்களில் சில மாதங்களில் வந்து லான்ச் பண்ணிடுவாங்க. பட் பஜாஜ் வந்து லான்ச் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் பஜாஜ் இன்னும் எந்த ஒரு ஸ்கூட்டரும் லான்ச் பண்ண மாட்டேங்கிறாங்க அந்த ஈவியை தவிர. ஸோ ஒன்று பண்ணணும், பண்ணுனாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுடைய சேல்ஸும் ரொம்பவே நல்ல உச்சத்துக்கு போகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது நம்ம குளோபல் அப்டேட்குள்ளே போவோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் மோட்டார் பற்றியான ஒரு அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபோர்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த F-150 lightning electric வண்டியை பார்த்தீங்கன்னா டிஸ்கண்டினியூ ஸ்கிராப் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம முன்னாடியே இந்த sonablw பற்றி பேசும்போது சொல்லியிருந்தோம். ஸோ ஈவியில் இருக்கக்கூடிய இஷ்யூ அப்படின்ட்டு. ஏன்னா ஸோ இன்சென்டிவ் மேபி வந்து ட்ராப் ஆச்சுன்னா இந்த கம்பெனிஸோட சேல்ஸ் எல்லாம் இன்னும் பெரிய அளவுக்கு கம்மியாகும். ஸோ இவங்க இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் ப்ரொடக்ஷனையே ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராப்ளமாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ இவங்களுடைய இந்த ஃபோர்டு F-150யோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால ஸ்கிராப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு ஃபோர்டு இப்போ வந்து தள்ளப்பட்டிருக்கு. இந்த F-150 truck பார்த்தீங்கன்னா இந்த என்ஜினில் ஐசிஐயில் பார்க்கும்போது நம்பர் 1 ட்ரக்காக யூஎஸில் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இவங்க தான் நம்பர் 1. இதுக்கப்புறம் தான் மற்ற ட்ரக் நிறுவனங்கள் ரேமாக இருக்கட்டும், இல்லை ஜிஎம்மாக இருக்கட்டும், ஜிஎம்சியாக இருக்கட்டும், மற்ற நிறுவனங்கள் எல்லாம் இதுக்கு அடுத்தபடி தான் வந்து வராங்க. பட் அவங்களோட நம்பர்ஸே இந்த அளவுக்கு புவராக இருக்குது. ஸோ இப்படி நிறையா இஷ்யூ பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ ஃபோர்டு மட்டும் வந்து இதை பண்ணல. இதுக்கு முன்னாடியே நம்ம தலைவன் ஸ்டெலான்டிஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பண்ணியிருந்தார். ரேமில் வந்து 1500E அப்படிங்கிற ஒரு எலக்ட்ரிக் வெர்ஷன் லான்ச் பண்ண போகிறதா சொன்னாங்க இதே பிக்கப் ட்ரக்கை. பட் அவங்க பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த பிளானை ஸ்கிராப்பில் போட்டாங்க. ஸோ யூரோப்பில் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வந்து நாங்கள் சீக்கிரம் 2035க்குள்ளே ஃபுல்லாலாம் வந்து பண்ண மாட்டோம். ஸோ எங்களுக்கு வந்து இன்னும் டைம் வேணும், EV எல்லாம் நாங்கள் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் பெரும் பெரும் நிறுவனங்கள் எல்லாம் இப்போ ஒரு கோரிக்கையை வந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐசிஇ தொடர்ந்து வந்து இருக்கும். ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எந்த அளவுக்கு ஒரு வெற்றி தருதுன்னு பார்ப்போம். பட் இந்த யூரோப்பில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப விவரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு யூரோப்பியன் கம்பெனிஸும் சைனாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கூட ஜாயின் வெஞ்சரை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ வால்க்ஸ்வாகனும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஸ்டெலண்டிஸ் பார்க்கும்போதும் ஒரு நிறுவனத்தோட வந்து போட்டு தான் சேல்ஸை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் அவங்க ஈவிலையும் அவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஐசியை பொறுத்த வரைக்கும் அவங்க தொடர்ந்து இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் யூரோப்பியன் கம்பெனிஸோட ஒரு மைண்ட் செட்டாக வந்து இருக்குது. பட் ஸோ பார்ப்போம், இந்த மாதிரி இன்சென்டிவ்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த நிறுவனங்களோட சேல்ஸ், எலக்ட்ரிக் சேல்ஸ் எல்லாம் வந்து டிக்ளைன் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக வந்து இருக்குது. பட் இருந்தாலும் ஆட்டோ ஸ்டாக்ஸ் எல்லாம் ஒரு ஏற்றத்தை கொடுத்து தான் லாஸ்ட் ட்ரேடிங் செஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஜென்ரல் மோட்டாரும் ஏறி இருக்குது, ஃபோர்ட், ஸ்டெலண்டிஸ் எல்லாம் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஸ்டெலண்டிஸ் அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு $9 அதுக்கு கீழே வருமானு பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் வரவே மாட்டேங்குது. ஸோ வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து வாங்கி போடலாம், திரும்ப கொஞ்சம் மேலே போகும்போது ஸோ ப்ராஃபிட் புக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பட் நான் வாங்கணும்னு நினச்சதை விட நல்ல குவான்டிட்டியே ஸ்டெலண்டிஸில் வாங்கி உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ இன்னும் ஏற்றம் தான் நடக்கணும், அது ஒன்று தான் பாக்கி, நடந்ததுன்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மெட்சரா கம்பெனி, இந்த GLP-1 ட்ரக்கை, வெயிட் லாஸ் ட்ரக்கை தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி, இன்னும் அவங்க லான்ச்சே வந்து பண்ணலை. அந்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நிறுவனங்கள் அடிச்சுக்கிட்டாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபைசர், இன்னொன்று நோவோ நார்டிஸ்க். இவங்க ரெண்டு பேரும் வந்து போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. பட் இப்போது $10 பில்லியன் ஃபைசர் வந்து வாங்க போகிறத ஒரு அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் நோவோ நார்டிஸ்க் பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆயாச்சு, ஃபைசர் பார்த்தீங்கன்னா வின் ஆயிருச்சு. ஸோ இது ஃபைசருக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸ். பட் ஃபைசர் என்னைக்கு இந்த GLP-1 ட்ரக்கை லான்ச் பண்ணுவாங்க அப்படின்ட்டு தெரியல. பட் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ GLP-1 ட்ரக்குக்கு இருந்த ப்ரீமியம் இன்னும் அமெரிக்காவில் வந்து இருக்க போகிறதில்ல. ஸோ பெரிய அளவுக்கான ஒரு மாற்றம் வந்து இந்த GLP-1 ட்ரக்கில் வந்து ஏற்பட போகுது. ஸோ ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு அடித்தளத்தை வந்து ஸ்ட்ராங்காக வந்து போட்டுட்ருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த GLP-1 ட்ரக்கோட காஸ்ட்டை வந்து 50 to 60% வந்து குறைக்கிறதா கம்பெனி எலி லில்லி பார்த்தீங்கன்னா அக்செப்டே வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்து 50லேருந்து 60% அப்படி பார்க்கும்போது ஜெப்பவுண்டோட லோவஸ்ட் டோஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $299 வந்து இருக்க போகுது. ஸோ ஹையஸ்ட் டோஸ் பார்க்கும்போது $449 இருக்க போகுது. ஸோ இந்த $299 $50 பார்த்தீங்கன்னா மெடிக்கேர் டிஸ்கவுண்ட்டும் இருக்கும் அப்படிங்கிற டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஸோ ஓவரால் ட்ரக் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் எலி லில்லி வந்து லான்ச் பண்ணிடுவாங்க. பட் அந்த ட்ரக்கோட காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது மந்த்லி ஒரு $149 அப்படிங்கிற ப்ரைஸில் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது இன்னும் வந்து நிறுவனம் அக்செப்ட் பண்ணலை. இது என்ன ரேட்டில் வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ டெய்லி சாப்பிடக்கூடிய பில் இந்த ஓரல் ட்ரக்கு. ஸோ 30 நாள் 30 மாத்திரை இருக்க போது இந்த 30 மாத்திரைக்கு நம்ம $150 வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் கன்ஃபர்மேஷன் இல்லை. ஸோ எலி லில்லி இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இப்படி பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை, நியர் டேர்மில் ஒரு ப்ரெஷர் இருந்தாலும் ஸோ ஒரு லாங் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒரு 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 ரெண்டு குவார்ட்டருக்கு அப்புறம் பார்க்கும்போது வால்யூம்ஸ் வந்து அதிகமாக வந்து ப்ளே ஆகும். வால்யூம்ஸ் அதிகமாகும் போது ஸோ நாங்கள் திரும்ப நல்ல ஒரு ப்ராஃபிட்டுக்கு வருவோம் அப்படின்ட்டு எலி லில்லி வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது போக ஒரு 3 வருஷம் பார்த்தீங்கன்னா எலி லில்லி அண்ட் நோவோ நார்டிஸ்க் ரெண்டு பேர்த்துக்குமே டேரிஃப்லேருந்து விலக்கு கொடுக்கறதாவும் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பட் இன்னுமே வந்து நோவோ நார்டிஸ்க் அவங்களுடைய ப்ரைஸை வந்து அறிவிப்பு பண்ணாமல் தான் வந்து இருக்காங்க. விரைவில் வந்து பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பண்ணிட்டா நான் சொல்கிறேன். ஸோ அந்த ஒரு டைமில் கண்டிப்பாக இந்த கம்பெனிஸ் வந்து ஒரு ப்ரெஷரில் இருக்கும். ஸோ அந்த ப்ரெஷரை பார்த்தீங்கன்னா நான் டெஃபினட்டாக வந்து யூஸ் பண்ணுவேன். மேபி நோவா நேற்று கூட நான் வாங்கியிருந்தேன். மேபி நோவோ நார்டிஸ்க் திரும்ப ஒரு டவுன்ஃபாலை வந்து சந்திச்சதுன்னா கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ லாங் டேர்மில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இயர் எண்டில் ஸோ நோவா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓரல் ட்ரக்கை லான்ச் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தார் நோவாவில் என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் என்னன்ட்டு. அரௌண்ட் வந்து ஒரு 65 ஒரு $63 கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ். நல்ல ஒரு நஷ்டத்தில் தான் இந்த நோவோ நார்டிஸ்க் இருக்குது. ஸோ கீழே இறங்கும்போது டெஃபினட்டாக நான் தொடர்ந்து அதை அக்யூமுலேட் பண்ணுவேன். ஸோ ஒரு நல்ல ஆவரேஜ் ப்ரைஸுக்கு கொண்டு வருவேன். இன்டெல் இதை தான் பண்ணேன். ஸோ இங்கேயும் வந்து இதை தான் வந்து பண்ணுறேன். ஸ்டெலண்டிஸ் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இதே தான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா பங்கும் வாங்கினதுக்கப்புறம் ஒரு ஏற்றத்தை கொடுக்காது. அந்த மாதிரி ஏற்றத்தை கொடுத்த ரெண்டு பங்குன்னு பார்த்தா ஒன்று ஜென்ரல் மோட்டார், இன்னொன்று BIC bank of America. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது. நான் வாங்கினதுக்கப்புறம் அதில் சரிவே வரல. அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த ரெண்டு பங்குகளுமே ஒரு ஏற்றத்தை மட்டும்தான் வந்து கொடுத்துருக்கு. இப்போ வரைக்கும் பார்க்கும்போது நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. பட் இந்த பங்குகள் ஒரு பெரிய ஒரு இழப்பை வந்து ஏற்படுத்தினாலும் ஸோ ஃப்யூச்சரில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கிற நம்பிக்கை ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் அமெரிக்கா பங்குல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸோ அமெரிக்க பங்குல இருக்கக்கூடிய ஆபத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும். கரெக்ஷன் அப்படிங்கிறது நடந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு கரெக்ஷன் நடக்கும். இங்கே வெறும் 10-20% தான் வந்து கீழே விழுகும். அமெரிக்கா மார்க்கெட்டில் 50-60% வந்து கீழே விழுகலாம். அதனால் அமெரிக்கா மார்க்கெட் எல்லாத்துக்கும் சூட்டபிள் கிடையாது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு சக்திக்கு ஏற்பட்ட மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு தான் அமெரிக்கா மார்க்கெட் கரெக்டாக இருக்கும். அதிக லாபத்தை எதிர்பார்த்து பெரிய பணத்தை முதலீடு பண்ணணும்னா நம்ம சக்திக்கு மீறி நம்ம முதலீடு பண்ணும்போது ஆபத்தில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதையும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.